நீங்கள் ஃபஸ்ட் டைம் international travel பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிற மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் விஷயம் என்னன்னா, நீங்கள் இன்டர்நேஷனல் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாக தருவாங்க. ஆனால் இந்த ஃபுட்டு வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கலாம். அண்ட் இந்த ஃபுட்டு வந்து கேட்கல எந்த தப்பும் கிடையாது, கூச்சமே படாதீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time இந்த ஃபுட்டு வந்து இந்த ஃப்ளைட் முடிஞ்சதுக்கப்புறம் வேஸ்ட் தான் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, போர்டிங் ஸ்டார்ட் பண்ணோடனே நீங்கள் போய் போர்ட் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த கேபின் லக்கேஜில் உங்களுக்கு வந்து இடமே இருக்காது. ஃபஸ்ட்டு போகிறவங்க எல்லாமே லக்கேஜ் வச்சு ஃபில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஹோஸ்டஸ் வந்து தான் உங்கள் லக்கேஜ் எங்கேயோ வைப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க, உங்கள் லக்கேஜ் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். ஸோ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் வந்து இறங்கும் போது, அதுவும் கனெக்டிங் ஃப்ளைட்டில் இருந்ததுன்னா இறங்கி மாறும் போது வந்து உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி லக்கேஜ் எடுக்கணும். அண்ட் ஒவ்வொரு வாட்டியும் லக்கேஜ் இருக்கா இல்லையான்னு திரும்பி பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மூணாவது விஷயம் என்னன்னா, போர்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டே போர்ட் பண்ணிடுங்க. நீங்கள் லாஸ்ட்டாக போர்ட் பண்ணீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசஞ்சர்ஸ் வெளியே அனுப்புறாங்கன்னா வாலண்டியர்ஸ் கேட்பாங்க. அப்படி வாலண்டியர்ஸ் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் கடைசியாக யார் போர்ட் பண்ணாங்களோ அந்த ஆர்டரில் தான் வந்து அவங்க ஃப்ளைட்லேருந்து அவங்க வெளியே அனுப்புவாங்க. ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க இன்டர்நேஷ்னல் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால்.
ஹலோ, first time?
The use of oxygen mask and life jacket.
இல்ல, ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் இல்ல, ஃப்ளைட்ல போறதெல்லாம் எங்களுக்கு பஸ்ல போற மாதிரி.